Monday, the Gospel of the day. Sin's desire is for you, but you must master it. Genesis chapter four, verse seven. The reality of sin having entered into the world gradually gained control over the entire humanity. One must pay attention to the descriptions of the offerings which Cain and Abel brought. Cain brought an offering of the fruit of the ground, while Abel brought of the firstlings of his flock their fat portions. Equal to his brother Abel, Cain did not bring the first fruits of the harvest. Sin had already made him dwell in darkness. Eventually, God warned him to master sin that is lurking at the door of his soul. Though warned, Cain never improved his love for God and also his love for his brother Abel. One's love for God causes one's love for his neighbor and improves the quality of it. We must not be like Cain, who was from the evil one, and his own deeds were evil. First John chapter three, verse twelve.
உந்தன் பாத சுவடுகளில் இறைவா பயணம் தொடங்குகின்றேன். உந்தன் பணிக்காக நான் பலியாக என்னை அழைத்தாய் வந்தேனையா. உந்தன் பணிக்காக நான் பலியாக என்னை அழைத்தாய் வந்தேனையா. உந்தன் பாத சுவடுகளில் இறைவா பயணம் தொடங்குகின்றேன்.
அழைத்தவரே, என்னை அழைத்தவரே,
உந்தன் ஆற்றலை நாடுகின்றேன்.
உயிர்த்தவரே,
நின் உயிர்த்த ஆவியால் ஊக்கம் வேண்டுகிறேன். புது சமுதாயம் வடிவமைக்கும் உந்தன் புனித கரங்களாய்
மாறிடவே.
உந்தன் பாத சுவடுகளில் இறைவா பயணம் தொடங்குகின்றேன்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தயவுசெய்து அமருங்கள். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, திங்கட்கிழமை பொதுக்காலம் ஆறாம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பிடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எழுந்து நிற்போம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து வாசகம். ஆதாம் தம் மனைவி ஏவாளுடன் கூடி வாழ்ந்தான். அவள் கருவுற்று காயினை பெற்றெடுத்தாள். அவள் ஆண்டவர் அருளால் ஆண் மகன் ஒருவனை நான் பெற்றுள்ளேன் என்றான். பின்பு அவள் அவன் சகோதரன் ஆபேலை பெற்றெடுத்தாள். ஆபேல் ஆடு மேய்ப்பவன் ஆனான். காயேன் நிலத்தை பண்படுத்துபவன் ஆனான். காயின் நிலத்தின் பலனிலிருந்து ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையிலிருந்து கொழுத்த தலை ஈறுகளை கொண்டு வந்தான். ஆண்டவர் ஆபேலையும் அவன் காணிக்கைகளையும் கனிவுடன் கண்ணோக்கினார். ஆனால் காயினையும் அவன் காணிக்கைகளையும் அவர் கனிவுடன் கண்ணோக்கவில்லை. ஆகவே காயின் கடும் சினமுற்றான். அவன் முகம் வாடியது. ஆகவே ஆண்டவர் காயினிடம், நீ ஏன் சினமுற்றிருக்கின்றாய்? நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா? காயின் தன் சகோதரன் ஆபேலிடம், நாம் வயல்வெளிக்கு போவோம் என்றான். அவர்கள் வெளியில் இருந்த பொழுது காயின் தன் சகோதரன் ஆபேலின் மேல் பாய்ந்து அவனை கொன்றான். ஆண்டவர் காயினிடம், உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார். நீ என்ன செய்து விட்டாய்? உன் சகோதரனின் இரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறி கொண்டிருக்கின்றது. நீ மண்ணில் பயிரிடும் பொழுது அது இனிமேல் உனக்கு பலன் தராது. மண்ணுலகில் நீ நாடோடியாக அலைந்து திரிவாய் என்றார். காயின் ஆண்டவரிடம், எனக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்னால் தாங்க முடியாததாக இருக்கின்றது. என்னை காண்கின்ற எவனும் என்னை கொல்வானே என்றான். ஆண்டவர் அவனிடம், அப்படியன்று காயினை கொல்கின்ற எவனும் ஏழு முறை பழிவாங்கப்படுவான் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கும் எவனும் அவனை கொல்லாமல் இருக்க ஆண்டவர் அவன் மேல் ஓர் அடையாளம் இட்டார்.
ஆதாம் மீண்டும் தன் மனைவியுடன் கூடி வாழ அவளும் மகன் ஒருவனை பெற்று அவனுக்கு சேத்து என்று பெயரிட்டாள். காயன் ஆபேலை கொன்றதால் அவனுடைய இடத்தில் இன்னொருவனை கடவுள் வைத்தருளினார் என்றாள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், செலுத்துங்கள்.
தெய்வங்களுக்கெல்லாம் இறைவன் ஆண்டவர் பேசினார். நீங்கள் கொண்டு வரும் பலிகளை முன்னிட்டு நான் உங்களை கண்டிக்கவில்லை. உங்கள் எரிபலிகள் எப்போதும் என் முன்னிலையில் உள்ளன. என் விதிமுறைகளை ஓதுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? என் உடன்படிக்கையை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை? நீங்களோ ஒழுங்குமுறையை வெறுக்கின்றீர்கள். என் கட்டளைகளை தூக்கி எறிந்து விடுகின்றீர்கள். உங்கள் சகோதரரை பற்றி இழிவாக பேசுகின்றீர்கள். உங்கள் தாயின் மக்களை பற்றி அவதூறு பேசுகின்றீர்கள். இவ்வாறெல்லாம் நீங்கள் செய்தும் நான் மௌனமாயிருந்தேன். ஆனால் இப்பொழுது உங்களை கண்டிக்கின்றேன். உங்கள் குற்றங்களை உங்கள் கண் முன் ஒவ்வொன்றாய் எடுத்துரைக்கின்றேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் பரிசேயர் வந்து இயேசுவோடு வாதாடத் தொடங்கினர். வானத்திலிருந்து அடையாளம் ஒன்றை காட்டும்படி அவரை சோதித்தனர். அவர் பெருமூச்சு விட்டு, இந்த தலைமுறையினர் அடையாளம் கேட்பதேன்? இந்த தலைமுறையினருக்கு அடையாளம் சொல்லுகிறேன் என்றார். அவர்களை விட்டு அகன்று மீண்டும் படகேறி அவர் மறு கரைக்கு சென்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
No sign shall be given to this generation. இத்தலைமுறையினருக்கு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, யோவான் பத்து பத்தில் I came that they may have life and have it abundantly. அவர்கள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன் என்பது ஆண்டவருடைய வார்த்தை.
இறைவன் என்றால் நிறைவு, முழுமை, அனைத்து நன்மைகளின் தொகுப்பு, the embodiment of goodness. அவைகளிலிருந்து நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நன்மைத்தனமோ, அழகோ, திறமைகளோ, அல்லது எல்லா விதமான நன்மைத்தனத்தினுடைய மூலக்கூறுகளை நாம் இறைவனிடமிருந்து பெறுகிறோம். ஆக இறைவன் நம்மோடு இருக்கும் பொழுது இன்னும் அதிகமாக அவைகள் மிளிரும். என்னை விட்டு நீங்காமல் என்னிடத்து நீ இருக்க உன்னை விட்டு நீங்காது ஒருப்படுவது எக்காலம் என்பது ஒரு தமிழ் பாடல். ஆக இறைவன் இருக்கும் பொழுது எப்படி ஒளி இருக்கின்ற இடத்தில் பிரகாசம் இருக்கிறதோ, ஒளி இல்லை என்றால் இருள். அதற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம் மறுபடியும் பாருங்கள். மைக்கேலாஞ்சலோ இவர்களை பற்றியெல்லாம் நிறைய அவர்களுடைய அனுபவங்கள். அதில் இந்த கடைசி ராப்போசனத்தை வரையும் பொழுது அவர் முதலில் ஒரு இயேசுவினுடைய படம், அப்போஸ்தலர் படம், இயேசுவின் படத்தை வரையும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு இளைஞன், மாசு மறுவற்ற ஒரு நிர்மலமான ஒரு முகம். அந்த முகத்தை பார்த்து அவர் இயேசுவினுடைய முகமாக வரைகிறார். பிறகு பன்னிரண்டு அப்போஸ்தலர்கள் எல்லாம் சேர்ந்து வரையும் பொழுது அவருக்கு பல அனுபவங்கள். எனக்கு கூட ஒரு அனுபவம், பேராலயத்தில் அந்த ஆலயத்தின் முகப்பில் இந்த பன்னிரெண்டு அப்போஸ்தலர்களை வட்ட வடிவிலே போட வேண்டும் என்று பல இடங்களில் தேடி அது கிடைக்கல. கடின முயற்சி இருக்கும்போது ஒரு தடவை தேடும் பொழுது பன்னிரெண்டு பேர் கிடைத்து விட்டார்கள். ஏறக்குறைய நல்ல பிக்சல்ஸ், அச்சுக்கு உரிய வகையில் அழகான முகங்கள் கிடைத்தன. அதை மேஜை மேலே வச்சிருந்தேன். ஒரு நண்பர் அலுவலகத்துக்கு வந்தவர் பார்த்தாரு, ஃபாதர் இது என்ன அப்படின்னு கேட்டார். இந்த பன்னிரெண்டு அப்போஸ்தலர்கள் மேலே ஆலயத்தின் முகப்பிலே போட போகிறேன், இது ரெண்டு சாம்பிள் அப்படின்னு சொன்னேன். ஃபாதர் இதுங்களை பார்த்தா அப்போஸ்தலர் மாதிரி தெரியலையே அப்படின்னாரு. எனக்கும் கொஞ்சம் சந்தேகம், என் நடிகர்கள் அப்போஸ்தலர்களை போல நடித்ததை படம் எடுத்து போட்டிருக்கிறார்கள். இப்ப நான் தாடி மிசையெல்லாம் வச்சுக்கிட்டு இயேசுவை போல காட்சி அளிச்சா நான் இயேசுவாயிட முடியுமா? சரி, இது குறுக்கு கதை. நம்ம மெயின் கதை என்ன? மைக்கேலாஞ்சலோ கதை அல்லவா? மைக்கேலாஞ்சலோ அந்த பனிரெண்டு அப்போஸ்தலர்களையும் வரைந்து இறுதியிலே யார் நம்ம நம்ம ஃப்ரெண்டு யூதாஸ், அவனை வரையணும். அப்ப அதுக்கு ஒரு முகம் தேடுறார், ஒரு பாவப்பட்ட ஒரு முகம் வேணும். தேடி கடைசியில ஒருத்தரை கண்டுபிடிச்சு, அப்பா நீ வந்து உட்கார். அவன்கிட்ட சொல்லல, உன்னை தான் யூதாஸா வரைய போறேன் அப்படின்னு சொல்ல, ஒன்று வரையணும். சரி, மாடலா உட்காந்தா கொஞ்சம் காசு கிடைக்கும், உட்கார்றான். இந்த முறை அவனை பார்த்து வரையும் பொழுது அந்த மாடலாக உட்கார்ந்தானே அவனுடைய கண்களில் கண்ணீர் வருது. மைக்கேலாஞ்சலோ கேட்குறா, ஏன்பா அழுகுற அப்படின்னு. நான் தான் இயேசுவுக்கு மாடலாக அமர்ந்தேன், என்னை பார்த்து தான் இயேசுவை வரைந்தீர்கள், இப்பொழுது நான் யூதாசை போல இருக்க மாடலாக அமர்ந்திருக்கிறேன். காரணம் என்னுடைய பாவ வாழ்க்கை. உன்னை விட்டு நான் நீங்கினால் உருப்படுவது கிடையாது. நம்ம சாதாரண சொல்ல உருப்பட போறது இல்லைன்னு சொல்ல இல்லையா, அது உருப்படுவது என்பதுதான் இலக்கணமாக கூறுகின்ற வார்த்தை. என்னை விட்டு நீங்காமல் என்னிடத்து நீ இருக்க உன்னை விட்டு நீங்காது உருப்படுவது எக்காலம். இறைவன் விட்டு நீங்கினால் நான் உருப்பட போவது இல்லை என்பது நிச்சயம். Let nothing disturb you, let nothing frighten you. All things pass, God never changes. Patience achieves all it strives for. Whoever has God lacks nothing. God alone suffices. எதுவும் உங்களுக்கு இடையூறாகவோ பயமுறுத்துவதாகவோ இல்லாதிருக்கட்டும். எல்லாம் கடந்து போகும். கடவுள் என்றும் மாறாதவர். பொறுமை விரும்பும் அனைத்தையும் அடையும். ஆகவே அந்த பொறுமை நமக்கு தேவை. Whoever has God lacks nothing. God alone suffices. Teresa of Avila. கடவுளை பெற்றிருப்போருக்கு தேவை எதுவும் இல்லை, கடவுள் மட்டுமே போதும். இயேசு கிறிஸ்துவை பற்றி ஒரு அருமையான ஆங்கில கவிதை. அந்த வார்த்தைகள் தான். He never owned a home, he never had a family, he never went to college, he had no credentials but himself. While he was still a young man, the tide of public opinion turned against him. His friends ran away. He was nailed to a cross between two thieves. When he was dead, he was laid in a borrowed grave. Centuries have come and gone, and today he is the leader of the column of progress. I am far within the mark when I say that all the armies that ever marched and all the kings that ever reigned put together have not affected the life of man upon this earth as, as that one solitary life. One solitary life. அவருக்கு சொந்தமாக வீடு இல்லை, குடும்பம் இல்லை, கல்லூரிக்கு செல்லவில்லை, தம்மை தவிர வேறு சான்றுகள் இல்லை. அவர் இளைஞனாய் இருந்தபோதே பொதுமக்களின் எண்ணம் அவருக்கு எதிராக மாறியது. அவரது நண்பர்கள் அவரை விட்டு ஓடினார்கள். இரு கள்வர் நடுவில் அவர் சிலுவையில் அறையப்பட்டார். அவர் இறந்த பின் இரவல் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார்.
இருபது இருபத்தி ஓரு நூற்றாண்டுகள் உருண்டோடிவிட்டன. இன்றும் அவர் முன்னேற்ற பாதையின் தலைவராக இருக்கிறார். இவ்வுலகில் இந்த தனியொரு மனிதனின் வாழ்வு ஏற்படுத்திய பாதிப்பு தாக்கம் போல் வெற்றி அடைந்த எல்லா இராணுவமும் ஆண்ட அரசர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தாலும் ஏற்படுத்தவில்லை என்றால் அது மிகையாகாது. முழந்தாள் இருப்போம். Lord Jesus, may I always recognize your saving presence in my life and never forget your promises when I encounter trials and difficulties. இயேசுவே, என் வாழ்வில் துன்ப துயரங்களை சந்திக்கும் போது உமது வாக்குறுதிகளை மறக்காமல் வாழ்வளிக்கும் உமது பிரசன்னத்தை உணரச் செய்யும். உம்மை பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் உம்மை பார்த்து ஜெபிக்கின்ற மக்கள் அனைவரையும் தொட்டருளும். பிரசன்னத்தை தந்தருளும். உமது பிரசன்னம் ஒன்றுமே போதும். அதுவே எங்களுக்கு வழியாக, வாழ்வாக, ஒளியாக இருக்கச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
விருந்துக்கு வாருங்கள், நம் இறைவன் தரும் விருந்துக்கு வாருங்கள். அன்பை உணர்த்தும் உறவை வளர்க்கும் விருந்துக்கு வாருங்கள், திருவிருந்துக்கு வாருங்கள். மண்ணோரை நல் மனதோராய் மாற்றும் விருந்துக்கு வாருங்கள். விண்ணோரை வாழ்வில் எந்நாளும் ஏற்கும் விருந்துக்கு வாருங்கள். தாழ்நிலை நீக்கி இறை உறவை தரும் விருந்துக்கு வாருங்கள். வாழ்நிலை சூழ்ச்சி சாத்தானை வெல்லும் விருந்துக்கு வாருங்கள், விருந்துக்கு வாருங்கள். நம் இறைவன் தரும் விருந்துக்கு வாருங்கள். அன்பை உணர்த்தும் உறவை வளர்க்கும் விருந்துக்கு வாருங்கள், திருவிருந்துக்கு வாருங்கள்.
இறைவனுக்கு நன்றி. வாழ்த்துக்களும் பாராட்டுதலும் செபங்களும் கொடுத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டுகின்றேன். தொடர்ந்து ஆண்டவர் நம்மை வழி நடத்துகின்றார் என்ற வகையிலே உயிர் துடிப்புடன் நம்முடைய விசுவாசத்தை பிறருடன் பகிர்ந்து கொள்வோம். நன்றி. ஏந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, இனிய விண்ணக விருந்தால் ஊட்டம் பெற்ற நாங்கள் உம்மை வேண்டுகிறோம். இதனால் உண்மை வாழ்வை அளிக்கும் உணவின் மீது நாங்கள் என்றும் ஆவல் கொள்ளச் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.